Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு பர்ஃபெக்டான தயிர் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தயிர் சாதம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி வெயில் நேரங்களில் தயிர் சாதம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட தயிர் சாதத்தை ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதா வீடியோக்குள்ளே இருக்குது. வாங்க வந்து பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அரிசி சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிற அரிசி தான். அதை தண்ணி சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா 2 விசில் வச்சு நல்லா கொழைய வேக வச்சுக்கோங்க. நீங்கள் பாத்திரத்தில் சாதம் வேக வைக்கிறவங்களா இருந்தால் நல்லா கொழைய வேக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நமக்கு சாதம் நல்லா கொழைய வேக வச்சாச்சுன்னா அதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் தயிர் சாதம் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். எத்தனை பேருக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு. இன்றைக்கி ஒரே ஒருத்தங்க சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் அந்த சாதம் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பால் காய்ச்சின பால் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே அந்த பால் கூடவே அந்த சாதத்தை ஊற விட்டுருங்க. அது நல்லா ஊறட்டும். அது ஊறிட்டுருக்க அந்த டயங்களில் நல்லா பாலில் வந்து சாதம் ஊறிடுச்சு அப்படின்னா தயிர் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து அப்படி பண்ணுறோம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு சின்னதாக பாத்திரம் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடு வரட்டும். இதுக்கு வந்து எண்ணெய் நிறைய சேர்க்காம ரொம்ப கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சூடு அந்த எண்ணெயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாயும் போட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் நம்ம வந்து இஞ்சி வந்து நல்லா பொடி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொடிச்ச இஞ்சி வந்து ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்து பொடிசாக கட் பண்ணிட்டு அதை சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன வெங்காயம் இருந்தால் 5 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா பாதி அளவுக்கு வெங்காயத்தை எடுத்து அதையும் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா ஒரு ஒரு வதங்கிட்டு அந்த ஒரு கலர் வரும் பாருங்கள், அந்தளவுக்கு நல்லா வதக்கிட்டு நீங்கள் போட்டும் தயிர் சாதம் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா பாதி அளவுக்கு வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தயிர் சாதம் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பாதி அளவு வெங்காயத்தை வதக்கிட்டு தான் செய்ய போகிறேன். தயிர் சாதம் சாப்பிடும்போது அந்த வெங்காயம் வந்து வாயில் கடிபடும் போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் 2 பிஞ்சளவுக்கு பெருங்காய பவுடரும் சேர்த்துட்டு அதை வந்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா பால் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து அந்த சாதம் வந்து பால்லே ஊறிடுச்சு. இப்போ இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நம்ம இந்த மாதிரி செய்யறதுக்கு தயிர் வந்து ரொம்ப தண்ணியாக சேர்த்துறாம கெட்டியான தயிராக சேர்க்கும்போது தயிர் சாதம் வந்து அப்படியே நல்லா ஒரு க்ரீமியாக இருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. இப்போ இது இந்த தயிர் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டோம்னா ஒரு கமகமன்னு வாசனையான தயிர் சாதம் ரெடி. இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து உப்பு சேர்க்குறேன். உப்பு வந்து ரொம்பவே ஒரு பாதி அளவுக்கு அந்த உப்பு டேஸ்ட்டு இருக்கிற அளவுக்கு சேர்த்து தயிர் சாதம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு ரொம்ப கம்மியாக தான் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ அந்த பாத்திரத்துலையுமே கொஞ்சம் சாதத்தை போட்டு அதில் கொஞ்சம் அந்த தாளிப்பெல்லாம் ஒட்டிகிட்ருக்கும், எண்ணெய், கடுகு, பெருங்காயம் எல்லாம். அதனால் அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான தயிர் சாதம் வந்து ரெடி. இப்போ நம்ம இது வந்து சாப்பிடும்போது எப்படி இருக்கும்னா, ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாகவும் அதோட பார்த்திங்கன்னா அந்த ஒரு தயிர் வந்து மேலே வந்து நல்ல ஒரு க்ரீமியாகவும் இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பால் சேர்த்து தயிர் சேர்த்து ஒரு தயிர் சாதம் ரெடி பண்ணுறோம். இப்போ வந்து தயிர் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு கொடுத்து வரதா இருக்கட்டும், இப்போ லீவ் டைங்களில் வீட்டில் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான தயிர் சாதம் பண்ணி கொடுக்கலாம். வேலைக்கு போகிறவங்க எடுத்துகிட்டு போகலாம், ஆஃபீஸ் போகிறவங்க. அதனால் சூப்பராக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பளம், வடகம், ஊறுகாய் உங்களுக்கு என்னமோ நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். என்ன விருப்பமோ அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான கமகமன்னு வாசனையோடு இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு தயிர் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு நீங்கள் இந்த வரைக்கும் எப்படி நீங்கள் செஞ்சுருப்பீங்கன்னு தெரியல, ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.